வணக்கம் மிஸ்டர் ஸ்ரீதர், நம்ம சேனலுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கீங்க. உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
நான் இளைஞர் காங்கிரஸுடைய பொறுப்பாளராக இருக்கேன். தொடர்ந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்கேன். கட்சி பணிகளை தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்கேன். இப்போது நீங்கள் கூடதால் உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன்.
ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக tamil nadu அரசியலில் பயங்கர ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக கூட்டணி பற்றி தான் பயங்கர ஒரு விமர்சனங்களும் பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட அன்புமணி வந்து செய்தி செய்தியாளர் சந்திப்பாக அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. நீங்கள் ஒரு கட்சி சார்ந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக அரசியலான விமர்சனங்கள் வருவது சகஜம். அரசியலில் விமர்சனங்களை தான் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். விமர்சனங்கள் தான் தன்னுடைய வளர்ச்சிக்கு அது உரமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அரசியல் இருக்க எல்லோருமே அதை நம்புகிறாங்க. ஆனால் பாமக, பாஜக, அதிமுக கூட்டணியை ஏன் அந்த அளவுக்கு மக்கள் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, அவர் அவர்கள் தான் அதற்கு காரணம். அவர்கள் உதிர்த்த வார்த்தைகள் தான் காரணம். இப்போது காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி வைக்கிறதுனா அவங்க கொள்கை முரண்பாடுகளை சொல்லி விமர்சனம் செஞ்சுக்குவாங்க. ஆனால் பாஜக, பாமக, அதிமுக கூட்டணி என்பது அப்படி கிடையாது. திராவிடத்தையே ஒழிக்க வேணும்னு சொன்னது தான் பாஜக. திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு கருத்தியல் கொண்டது தான் பாஜக. ஆனால் அதிமுக திராவிட கட்சியில் ஒன்று, அதன் கூட கூட்டணி வைக்கும்போது நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருது. போன மாதம் வரலும் தமிழகத்தில் வந்து உரையாற்றின அமித்ஷா அவர்கள் என்ன பேசினார்னா, அதிமுக ஒரு ஊழல் கட்சி, திமுக ஒரு ஊழல் கட்சி என்று பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை சாட்டினார். ஆனால் இப்பொழுது அதிமுக கூடயே கூட்டணி வைக்கிறார். காரணம் என்ன? நேற்றைய வரலும், அதாவது கூட்டணி முடிவாவதற்கு முன்னாள் வரலும் பாட் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராமதாசும் அவருடைய மண் மகன் அன்புமணி ராமதாசும் அதிமுகவும் திமுகவும் சராமரியாக ஒரு படி மேலே போய் அதிமுகவை மிகவும் கடுமையான விமர்சனங்களால் சொல்லால்கள் அவர்களை ஊழல்வாதிகள் என்றும் அதிமுகவின் கதை என்கிற ஒரு புக்க புத்தகத்தை தயாரித்து குட்கா ஊழல், மாட்டு முட்டை ஊழல், முட்டை கொள்முதல் ஊழல் என்று அத்தனை ஊழலும் இருபது ஊழல்களை அவர்கள் தயாரித்து ஒரு புத்தகமாக எடுத்துக்கொண்டு போய் ஆளுநரிடம் கொடுத்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநரை வலியுறுத்தினார். இப்படி இருக்கையில் திராவிட கட்சிகளோடு இனி கூட்டணியே கிடையாது என்று ராமதாஸ் அவர்கள் பேசினார். திராவிட கட்சிகளோடு கூட்டணியே கிடையாது, நூறு சதவீதம் அல்ல நூற்றி ஒரு சதவீதம் கூட்டணியே கிடையாது என்று அன்புமணி ராமதாஸ் பேசினார்.
ம் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலே வத்தி போனாலும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார்.
ஆ கடல் உள்ளவரும் பார் உள்ள பார் இல்லை பார் உள்ளவளவும் பைந்தமிழ் உள்ளளவும் கூட்டணியே கிடையாதுன்னார். கொச்சையான வார்த்தைகளை பேசினார். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவை சம்பந்தப்படுத்தி தேர்தல் கூட்டணியோடு சம்பந்தப்படுத்தி படுத்தினார். அண்ணனோடும் தங்கைக்கும் உள்ள உறவை சம்பந்தப்படுத்தி தேர்தல் கூட்டணியோடு ஒப்பிட்டு பேசினார். அருவருப்பு தகுந்த வார்த்தைகளை பேசினார். எழுத கூச்சப்படுகிற வார்த்தைகளால், பேச கூச்சப்படுகிற வார்த்தைகளால் அவர் பேசின வார்த்தைகள் கூட்டணியை பற்றி. ஆனால் இன்றைக்கு அதிமுகவிடம் போய் சரணாகதி அடைந்திருக்கிறார். காரணம், தேர்தல் பண சீட்டுக்காக மட்டுமல்ல, நோட்டுக்காக.
ஆ
ஐநூறு கோடி ரூபாய் கைமாற்றியதாகவும் கூடிய விரைவில் அதையும் உளறி விடுவார்கள் அதிமுக அமைச்சர்கள். அந்த அளவுக்கு திறமையான அமைச்சர்கள். கூடிய விரைவிலே அவர்களே தேர்தல் முடிவிற்கு பிறகு, அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை அடைந்த பிறகு அவர்களே ஒத்துக்கொள்வார்கள் இவ்வளவு பணம் கொடுத்தோம் என்று. அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் திண்டுக்கல் சீனிவாசன் கூட சொல்லலாம், செல்லூர் ராஜு கூட சொல்லலாம், இல்லை எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அமாவாசை ஓபிஎஸ்ஐ கூட சொல்லலாம். அவர்களே கூடிய விரைவில் இதை ஒப்பு அவர் வாயால் சொல்வார்கள்.
ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், உங்கள் உங்கள் காங்கிரஸ் கட்சியே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து திமுகவும் காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அவங்க கூட்டணி வைக்கலையா? இப்போ அவங்க நல்லா தானே கூட்டணி வச்சு அவங்களும் உங்கள் திமுக கட்சியில் இருக்காங்க. இவங்க மட்டும் ஒன்று சேரலாமா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு? அப்போ இது சேர்ந்தாங்கண்ணா.
அதாவது நீங்கள் பார்க்கணும்னா காங்கிரஸ் திமுக இடையே உள்ள உறவு கொள்கை முரண்பாடு என்பது வேறு, காங்கிரசுக்கும் bjp க்கும் உள்ள கொள்கை முரண்பாடு என்பது வேறு, திமுகவிற்கும் bjp க்கும் உள்ள கொள்கை முரண்பாடு என்பதும் கூட வேறு. அதாவது காங்கிரஸ் இந்த மண்ணிலே ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்று நினைக்கிறது, அதையே திமுகவும் விரும்புகிறது. காங்கிரஸ் இந்த மண்ணிலே மனிதநேயம் மலர வேண்டும் என்று நினைக்கிறது, அதையே திமுகவும் விரும்புகிறது. எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சில பகைதான். அதாவது திருமணம் செய்யும்போது பத்து பொருத்தமும் தேவையில்லைன்னுவாங்க, ஏழு பொருத்தம் இருந்தால் கூட போதும் என்னுவாங்க. அதுபோல் திமுக எங்களுக்கும் எட்டு பொருத்தமோ ஒம்பது பொருத்தமோ உண்டு. ஆனால் அதிமுக bjp கூட்டணி என்பது ஒரு பொருத்தம் கூட ஒரு பொருத்தம் கூட இல்லாத கூட்டணி. அதில் பாமக சேர்ந்திருப்பது வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா tamil nadu டிலே பாமகவுடைய கொள்கைகள் என்பது, பாமகவுடைய கோட்பாடுகள் என்பது மிக தெளிவான கோட்பாடுகள், மிக சின் ஆகச்சிறந்த கோட்பாடுகள். ஏன்னா அந்த கட்சியில் வந்து மிக மிகச்சிறந்த தத்துவங்கள் வைத்திருக்க என்னுடைய தத்துவ ஆசான்களாக தந்தை பெரியாரையும் காரல் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார், சொல்லியிருந்தார் திரு ராமதாஸ் அவர்கள். ஆனால் அவர்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக திரு ராமதாஸ் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அம்பேத்கருடைய சித்தாந்தத்திற்கு எதிராக அம்பேத்கருடைய கருத்தியலே ஒழிக்க வேண்டும் என்று bjp கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறது. தந்தை பெரியார் கொண்டு வந்த ச வலியுறுத்திய சமூக நீதியை அழித்தாக வேண்டும் என்று bjp கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறது.
மார்க்சின் சித்தாந்தத்திற்கு எதிரான செயல்பாடுகளை அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களோடு இவர்களுக்கு என்ன கூட்டணி? பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை என்பது வெறும் உதட்டளவிலே நாவளவிலும் மட்டும்தான் பேசப்படுகிறது.
அவங்க கண்டிப்பாக ஜெயிப்போன்னு சொல்லியிருக்காங்களே, மக்கள் அவங்க பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்கள் நான் வெற்றி பெறுவேன் என்று பாஜக கூட்டணி நம்பினால் அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. அவர்கள் நம்புவது மக்களை அல்ல பணத்தை. அவர்கள் நம்புவது மக்களை அல்ல சாதியை. அவர்கள் நம்புவது மக்களை அல்ல மதத்தை. மத கலவரத்தை தூண்டி, சாதி கலவரத்தை தூண்டி பணத்தை இறைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் தமிழகத்தில் நினைத்தால் அதைவிட முட்டாள்தனம் வேறொன்றும் இல்லை.
நீங்கள் அப்போ அவங்க ஓட்டு வங்கியே இல்லைன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பொதுவாக போன சொன்னீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களை பொறுத்தவரையிலும் போன வாட்டி தனித்து நின்னாங்க. வன்னியர்களை பிரதானமாக வைத்து தான் வன்னி பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படுது. வன்னியர்களை பொறுத்தவரையிலும் போன சட்டமன்ற ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் பேர் தான் வன்னியர்களை ஒட்டு மொத்தம் நூ நூற்றில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் பேர் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க. மீதமுள்ள ஓட் வாக்கு வங்கியை அதிமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள், மதிமுக அல்லது பிற கட்சிகள் அதை பகிர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பதினெட்டு சதவீதம் தான் அந்த வன்னிய சமூகத்துக்குள்ளே இருந்து பார்த்தா பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்திருக்கு. அது எப்படி தேர்தலை தீர்மானித்து விடும்? தனியாக நின்னாங்க நம்ம சாதிக்காரன் நிற்கிறான்னு ஒட்டுமொத்த வன்னிய வன்னியரில் இருக்கிற பதினெட்டு சதவீதம் பேர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தாங்க. அது எப்படி ஒட்டுமொத்தமாக இப்போ திரளாது? அந்த பதினெட்டு சதவீத வன்னியர்களும் இப்போது திரண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், இப்போ வந்து உங்கள் கூட்டணி நல்ல பலமான கூட்டணியா?
எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி அல்ல, அது சமத்துவத்தின் கூட்டணி, கொள்கை கூட்டணி. எங்களுக்கு ஒரே நோக்கம்தான், இந்த மண்ணையும் இந்த மக்களையும் சீரழிக்கிற மோடியை மோடியை மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் சித்த எங்களுடைய எதிரி தனி மோடி மட்டுமல்ல, அந்த அவர் கையாண்டு இருக்கிற சித்தாந்தம் தான் எங்களுடைய எதிரி. மோடியை வீழ்த்துவது மட்டும் எங்கள் நோக்கம் அல்ல, ஆர்எஸ்எஸ் கொண்டிருக்கிற சனாதன கோட்பாட்டை வீழ்த்துவது தான் எங்களுடைய நோக்கம். அதனால்தான் நாங்கள் அனைவரும் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம். எங்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் பெரிய அளவில் முரண்பாடுகள் கிடையாது. ஒரே எண்ணம், ஒரே கொள்கை. எங்களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் பெரிய அளவில் சித்தாந்த ஒரு ஒன்று ரெண்டு இருந்தாலும் எங்களுக்கு நோக்கம் இங்கே ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்பதுதான். எங்களுடைய கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தத்துவமும் ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்பதுதான். எங்கள் கூட்டணியில் இருக்கிற முஸ்லீம் லீக் அல்லது மற்ற பிற கட்சிகளுடைய எண்ணங்களும் இங்கே ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்பதுதான் தவிர எங்களுக்கு எந்த விதமான இதில் பெரிய இதே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஓட்டு போட்டால் நாட்டுக்கு நல்லது, எங்களுக்கு போடலாம் எங்களுக்கு நல்லதுன்னுவாங்க, அதுபோல் எங்களுக்கு நல்லது. நாங்கள் தொடர்ந்து மக்கள் பணியை காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், இப்போ தேமுதிகவுக்கு வந்து ரெண்டு கட்சியுமே அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி ஏஞ்சி போய் வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு விஜயகாந்தோட மகன் விஜய் பிரபாகரன் வந்து ஒரு மீட்டிங்லாம் பேசியிருக்காரு. அதை பற்றி எனக்கு விஜயகாந்தை அழைக்க என்ன காரணம்?
பொதுவாக தேர்தலில் வந்து வாக்கு இருக்கோ இல்லையோ, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கையை உயர்த்தி காட்டுனா பெரிய கூட்டம் போல் தெரியும். அதை தான் இப்போது அதிமுக bjp தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. காரணம் என்னென்னா, அதிமுக bjp யோட எண்ணம் என்னென்னா, தேமுதிகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இருந்தது ஒரு காலத்தில் இருந்ததா, தனிச்சு நிற்கும் போது பத்து சதவீதம் எட்டு சதவீதம் வாக்கு வங்கிகள் இருந்தன. இப்பொழுது அதே வாக்கு வங்கிகள் இல்லை என்பதும் அவர்களுக்கும் தெரியும், மற்ற எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த கூட்டணி இழுபறி கூட அதனால தான் ஏற்படுது. தேமுக தேமுதிகவை இழுப்பதற்கு காரணம் என்னென்னா, தேமுதிக வந்தால்தான் அந்த கூட்டணி முழு வடிவம் பெறும். அதாவது ஒரு மகா கூட்டணி என்கிறார்கள், மெகா கூட்டணி. அந்த மெகா கூட்டணி என்பது தேமுதிக உள்வாங்கினால்தான் அது மெகா கூட்டணியாகும். ஏன்னா ச ஏற்கனவே bjp க்கு மத அடையாளம் இருக்குது, பாமகவுக்கு சாதி அடையாளம் இருக்குது, தேமுதிகவுக்கு அப்படி ஒரு அடையாளங்கள் கிடையாது, அவர்களுக்கு கொள்கையே கிடையாது. அது வேறு விஷயம். அவர்கள் வந்தால் அந்த கூட்டணி மெகா கூட்டணியாக உருவெடுக்கும் என்பது அவருடைய எண்ணம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக இப்போவே நாங்கள் மெகா கூட்டணி ஆயிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. அது மெகா கூட்டணியா நீங்கள் ஒரு சைட்லேருந்து பார்க்குறீங்க?
இப்போ அது மெகா கூட்டணி அல்ல, அது சவப்பெட்டி.
அப்படி என்ன கூட்டணி?
அது சவப்பெட்டி கூட்டணி.
சாவப்பட்டி.
ஒட்டுமொத்தமாக எங்கள் எதிரிகளை தனித்தனியாக சந்திக்க முடியாது என்று எங்கள் கூட்டணியின் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து எங்கள் எதிரிகளை, இந்த மக்களின் எதிரிகளை ஒரே கூட்டணியாக உருவெடுக்க வைத்து அவர்களை ஒன்றாக வீழ்த்துவது தான் எங்கள் நோக்கம். அதுக்கு தான் எங்கள் கூட்டணி தலைவர்கள் திட்டமிட்டு அவர்களை ஒரே அணியில் சேர்க்கிறார்கள். அது ஒரே அணியில் சேர்த்து அவர்களை சவப்பெட்டியிலே பள்ளம் தோண்டி உடைப்பதற்கு தான் அந்த கூட்டணி. நாங்கள் உருவாக்குகிற கூட்டணி தான் அந்த கூட்டணி.
ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், இப்போ ஸ்ரீ சீமான் அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இவங்கெல்லாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு மக்கள் இடத்துல செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் அவங்களால உங்கள் கட்சிக்கு எதனா பாதிப்பா? இல்லை ரெண்டு கட்சிக்குமே திராவிட கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வங்கியும் சரி வேறு எதனா அந்த எலெக்ஷனில் கொஞ்சம் ரியாக்ஷன் எதனா தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் அவங்க தனிச்சு தான் நிற்போன்னு சொல்லியிருக்காங்க.
சீமா சி
ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் அவர் வந்திருக்காரு, அவரும் வந்து தனிச்சு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களால உங்களுக்கு கொஞ்சம் வாக்கு வங்கிலாம் சரியில்லை.
இது சீமானை பொறுத்தவரையிலும் என்னங்கன்னாங்க, bjp க்கு பல முகங்கள் இருக்குங்க.
ம்
bjp க்கு வந்து ரஜினி ஒரு முகம், கமல்ஹாசன் ஒரு முகம், சீமான் ஒரு முகம், ஆர்எஸ்எஸ் ஒரு முகம்.
சீமான் தான் bjp எதிர்க்கிறாரு,
அது bjp எதிர், அதாவது அது பல முகங்களை வைத்திருக்கிறது bjp யை பொறுத்தவரையிலும்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நாம் தமிழருக்கு சித்தாந்தங்கள் கோட்பாடுகளை வகுத்து தருவதே ஆர்எஸ்எஸ் தான். அவர்களுக்கு பெரியார்
அதான் பயங்கர ஒரு எதிர்ப்பாளரே அவங்க தானே, சீமான் தானே.
ம் அது பேரளவில் உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஆயிரம் கூட்டணிகள் உண்டு. அதாவது
எச் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் எச் ராஜாவும் வந்து பயங்கர ஒரு முரண்பாடுகள், சண்டை நிறையா பேட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தாக்கி பேசிக்குவாங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
அதை அப்படி பார்க்கக்கூடாது நீங்கள். அதாவது சீமான் பொதுவாக தமிழ் மண்ணிலே ஒரு சித்தாந்தம் நிலவி கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாருடைய கருத்தியல் தமிழ் மண்ணிலே மிக தெளிவாக மிக க விதம் வேரூன்றி இருக்கிறது. அந்த சித்தாந்தத்தை வேறு இருக்க பல்வேறு வழிகளை அவர்கள் கையாளுகிறார்கள், பல்வேறு முகமூடிகளை அவர்கள் போடுகிறார்கள். அதில் ரஜினி ஒரு முகமூடி, கமல்ஹாசன் ஒரு முகமூடி, சீமானும் ஒரு முகமூடி. சீமான் போடுகிற முகமூடி அதை வந்து நீங்கள் தெளிவாக பார்க்கணும். பெரியார் வந்து கடவுள் மறுப்பை மிக தீவிரமாக எதிர்க்கிறார். ஆனால் சீமான் கடவுள் மறுப்பு எதிர்க்கிறேன் என்ற பேரிலே கிருஷ்ணனை, அதாவது மாயன் என்கிற பேரிலே நமக்கு வடி மறு வடிவாக்கம் செய்கிறார். முருகனை நமக்கு மறுவடி மறு வடிவாக்கம் செய்து எங்கள் முப்பாட்டன் என்ற முறையில் அவர் நமக்கு தரார். அதாவது அவங்க வந்து கடவுளாக சேர்க்கிறாங்க, இவர் வந்து நமக்கு தலைவனாக சேர்த்து அதன் பிறகு அது தலைவ கடவுளாக மாற்றப்படும். அதாவது சித்தாந்தங்கள் இவர்களுக்கு வேறு ஒன்று தான், அதை கையாளுகிற வழிகள் வேறு வேறு வேறு.
வேறு வேறு வேறு. ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், ரொம்ப நன்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கூட்டணியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதிமுக கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையிலும் அது வந்து தேர்தல் வரலும் இருப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே உங்கள் ஓட்டு எனக்கு வரல, எங்கள் ஓட்டு உனக்கு வரலன்னு பாட்டாளி மக்கள் கட்சி அடித்து தோற்றுருவாங்க. அது ஒரு ஒரு விதமான கூட்டணி. bjp காங்கிரஸ் மத்தியில் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த உடனே ஐயா சாமின்னு போவாங்க ராகுல் கிட்ட. ராகுல் அது மாதிரி பர்சன் கிடையாது. ராகுலை பொறுத்தவரையிலும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர். அவங்கவங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கன்னு தான் சொல்லுவார் தவிர இங்கே வந்து எனக்கு அடிமைகள் சேவகம் செய்யுங்கன்னு ராகுல் கேட்க மாட்டார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்ச உடனே ஜனநாயகபூர்வ நடவடிக்கை எடுத்தாவே இந்த ஆட்சி கலைஞ்சிரும். அதன் பிறகு bjp இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். மறுபடியும் எந்த அழகு tamil nadu டில் இருந்தால் அந்த இடத்துக்கு மறுபடியும் போயிடும். அதிமுக தான் ஆட்சி கலைஞ்ச உடனே அதிமுகவே இருக்காது. பாமக தானாகவே கழிஞ்சு போயிடும். அது அது பாமகவை பற்றி இனிமேல் நம்ம கவலைப்பட தேவையில்ல, மக்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மோடி கால துப்புரவு பணியாளர்கள் காலை தொட்டு கழுவி ஒரு பூஜை ஒன்று பண்ணியிருக்காரு.
ம் ஆ அவர் எலெக்ஷன் வந்தால் எல்லாமே பண்ணுவாருங்க.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க காங்கிரஸ்? ஆ
எலெக்ஷன் தான் அவருக்கு முக்கியம். அதாவது இன்னும் சொல்லப்போனால் அவர் நம்ம இன்னும் ஒரு படி மேலே எதிர்பார்த்தோம். அவரை வந்து கொல் கொல்றதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று அவர் குண் வண்டியில் குண்டு வெடிக்கணும்னு எதிர்பார்த்தோம். அது நடக்கலை. ஏ அது இது இல்லாமல் வேறு ஒரு இராணுவம், அதுவும் திட்டமிட்ட செய்தி தான். இராணுவருடைய இராணுவ நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
சரி. ஆமாம், புல்வாமா தாக்குதல், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ அந்த அரசியல் டைமில், அதாவது எலெக்ஷன் டைமில் அது மாதிரி நடந்திருக்கு, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அந்த புல்வாமா தாக்கலை பொறுத்தவரைக்கும் உளவுத்துறை ஒரு மாதத்துக்கு முன்னையே மோடி அரசுக்கு தகவல் கொடுத்து இப்படி ஒரு குண்டு வெடிப்பு நடத்தப் போகிறது, வெளி தீவிரவாதிகள் இப்படி திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று மோடி அரசுக்கு இவர்கள் உளவுத்துறை ஏற்கனவே தகவல் கொடுத்துருக்கு. அதை மோடி அரசு சரியான முறையிலேயே பயன்படுத்தாது இருக்கிறதால, சரியான முறையில் கவனிக்காத, அதாவது சரியான முறையில்னா நடக்கட்டும், தேர்தலுக்காக இது நடக்கட்டும் என்ற மாதிரி மோடி அரசு வேண்டுமென்று இதை செய்ததாக தான் பார்க்கணும். அதுக்காக இத்தனை உயிர்களை பலியிட்டார். ஒரு தேர்தல் வெற்றிக்காக இத்தனை உயிர்களை மோடி அரசு மோடி பலியிட்டிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் இத்தனை உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது.
கோவம் இருக்கு. ஓகே மிஸ்டர் ஸ்ரீதர், ரொம்ப நன்றி எங்கள் சேனலுக்காக வந்து இந்த அளவுக்கு பேசுனதுக்கு.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.